அயலி சீரியலில் சூப்பரான அப்டேட்டுங்க. சிவாவும் அயலியும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அது எதுக்காகன்னு சொல்லி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் தான் வந்து அதிரடியான கதைக்களமே இருக்க போகுது.
இன்னும் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதாவது ரித்திகா பண்ணுறது எதுவுமே வந்து நான் சரியில்லைன்னு சொல்லி சொல்லலாம். இதுக்கும் ரித்திகாவோட அம்மா ரொம்பவே பயப்படுறாங்க.
இவ
ஏதாவது வந்து ஏழரை இழுத்துட்டு வந்துருவாளா, இவ ஏதாவது பண்ணிட்டு வந்துருவாளான்னு சொல்லி ரொம்பவே வந்து யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து கல்யாணம் முடிஞ்ச கையோட வந்து விளக்கு பொருத்துறாங்க. விளக்கு பொருத்துற சீன்லாம் சூப்பராக இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லலாம். அதாவது இந்த ரெண்டு நாளாக வந்து அதான் நடந்துக்கிட்டு இருக்கு. விளக்கு பொருத்தும் போது வந்து ஆய் தவ தவறுதலாக வந்து விளக்கு பொருத்திடுவாங்க. அப்போ வந்து இந்திராணி சொல்லுவாங்க, அவள் வந்து அவளாக விளக்கு பொருத்தல, இது மாதிரி வந்து விளக்கு பற்றிக்கிச்சு, அந்த அனல் போட்டு வந்து விளக்கு பற்றிச்சுன்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி பக்கத்தில் இருக்க விளக்கு நீ பொருத்துன்னு சொல்லி ரித்திகாட்ட சொல்லும்போது ரொம்பவே வந்து ரித்திகா டென்ஷன் ஆயிடுவாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ரித்திகாவோட மாமனாரும் வந்து டீலிங் பேசிட்டு இருப்பாங்க. டீலிங் பேசிட்டு இருக்கும்போது என்ன நடக்குன்னா வந்து ஆஃபீஸை பற்றி பேசியிருப்பாங்க. அப்பா கரெக்டாக வந்து ரித்திகா வருவாங்க. ரித்திகா வந்தது மட்டும் இல்லாமல் வந்து இது மாதிரி வந்து கொட்டேஷனை வந்து கொஞ்சம் வந்து கா எக்ஸ்ட்ரா போட்டு அதுக்கப்புறம் கம்மி பண்ணால் வந்து அந்த அவங்கள வந்து அப்படின்னு சொல்லி சொல்லி பேசி ரொம்பவே வந்து நல்லவ மாதிரி பேசுவாங்க ரித்திகா.
இம்ப்ரெஸ்
அதை கேட்ட வந்து இந்திராணி வந்து அதான் இந்திராணி யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்களே, அவங்களுக்கு எது சரின்னு சொல்லுதோ அதை தான் செய்வாங்க. அப்போ இந்திராணி சொல்கிறாங்க, இல்லை அதெல்லாம் வந்து சரிப்பட்டு வராது, இது மாதிரி வந்து நம்ம ஃபஸ்ட் இம்ப்ரெஷனாலே வந்து பெஸ்ட் இம்ப்ரெஷனாக கொடுக்கணும், ஃபஸ்ட்டு கொட்டேஷனே வந்து கரெக்டாக இருக்கணும், அப்போ தான் வந்து அவங்க வந்து நம்ம கூட பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்திராணி சொல்லுவாங்க. இதை பார்த்து வந்து ரித்திகா வந்து ஐயோ அப்படின்னு சொல்லி ரொம்பவே டென்ஷன் ஆவாங்க. ஏன் வந்து நான் மட்டும் பிஸ்னஸில் இந்த இது பண்ணக்கூடாதா, நான் எதுவும் சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு இந்திராணி சொல்லுவாங்க, அதெல்லாம் நான் ஒன்றும் சொல்ல வரல, நீ இப்போ தானே கல்யாணம் முடிச்சு, அதுவும் இன்னைக்கு தானே கல்யாணம் முடிச்சு வந்திருக்க, நீ வந்து நல்ல மருமகளா, இந்த குடும்பத்துக்கு நல்லா ஏற்ற மருமகளா, அது மட்டும் இல்லாமல் கபிலனை நல்லா கவனிச்சுக்கிற ஒய்ஃபாக வந்து இரு, அதுக்கப்புறம் வந்து பிஸ்னஸ்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ரித்திகா வந்து ரொம்பவே கோவப்பட்டுறாங்க. கோவப்பட்டு வந்து ரூமுக்கு போயிடுறாங்க. ரூமுக்கு போய் பார்த்தா அவங்க அம்மா இருக்காங்க. ரித்திகா அங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து ரித்திகா வந்து ரொம்பவே வந்து சொல்லி மரியாதை இல்லாமல் வந்து இந்திராணியை திட்டுறாங்க. இந்திராணியை திட்டுறதை பார்த்துட்டு கபிலோட அம்மா வந்து இப்போ தான் சரியான போட்டி, கண்டிப்பாக இத்தனை நாளாக வந்து அவளை எதுக்குறதுக்கு வந்து ஆளே இல்லாமல் ரொம்பவே கஷ்டப்பட்டேன், இப்போ என் மருமகளை வச்சே வந்து அவளை உண்டு பண்ணுறேன் பாரு, அவள் இருக்க இடம் தெரியாமல் ஆக்குறேன் பாருன்னு சொல்லி அவங்க கபிலோட அம்மா ஒரு பக்கம் யோசிப்பாங்க. அப்போ வந்து இவ வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, கண்டிப்பாக வந்து இவளுக்குலாம் எவ்வளோ ஒரு திமிரு, நான் யாரும் தெரியாம நான் என்ன படிச்சிருக்கேன்னு சொல்லி தெரியாமல் கூட வந்து இவ ரொம்பவே பண்ணுறா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து ரித்திகாவோட அம்மா, இதெல்லாம் தேவையில்லாததுமா, பேசாமல் இருமா, உனக்கு நல்ல வாழ்க்கை கிடைச்சிருக்கு, அந்த வாழ்க்கையை பாருன்னு சொல்லுவாங்க. என்னம்மா சொல்லிட்டு இருக்க, பேசாமல் இருமா அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகாவோட அம்மா ரித்திக் ரித்திகாவோட அம்மா கிட்ட வந்து சண்டை போடுவாங்க ஒரு பக்கம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சிவா வந்து அப்பாவை கண்டுபிடிச்சிரு, உதவி பெருமாளை வந்து கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் வந்து நீங்கள் தான்ப்பா என்னோட அப்பான்னு சொல்லி சொல்லுவாங்க. யாருக்குடா யாருடா அப்பா, நான் நீ யாருக்கு பிறந்தையோ தெரியலன்னு சொல்லும்போது சட்டையை பிடிச்சிருவாங்க. சிவா வந்து உதய பெருமாளோட சட்டையை பிடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் கரெக்டாக இந்திராணி வந்துருவாங்க. அப்பா நான் சொல்கிறத கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது
சிவா ரொம்பவே கெஞ்சுவாங்க. ஆனால் வந்து உதய பெருமாள் வந்து கேட்கவே மாட்டார். உதய பெருமாள் கேட்காம வந்து நீ என் மகனே இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்திராணியை கூட்டிகிட்டு வந்து அக்கா இவர் தான்க்கா எங்கள் அப்பா, நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன்க்கா, இவர் தான்க்கா எங்கள் அப்பா, ரொம்ப நாளாக நான் எங்கள் அப்பாவை தேடிக்கிட்டு இருக்கேன்னு சொன்னலக்கா, அவர் இவர் தான்க்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சிவா. ஆனால் வந்து இந்திராணி என்ன என்னென்ன நடக்குது அப்படின்னு சொல்லி உதய பெருமாளை பார்த்து கேட்பாங்க. ஆனால் உதய பெருமாள் சொல்லுவாங்க, இவன் நம்ம நம்மளோட சொத்துக்காக தான் இப்படி ஆசைப்பட்டு பேசுகிறான் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய குண்டு தூக்கி போடுவாங்க. இன்னும் இந்திராணி என்ன முடிவு எடுக்காங்கன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாமா.